தயவு ஜனவரி இருபத்தி ஒன்று நாளந்தாதி சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி சுவாமி சரவணானந்தா. பரிசொடு சுவை சேர் புலனது பொருந்தோ, பரிசொடு சுவை சேர் புலன் அது பொருந்தோ. அப்பரிச உணர்வு புலன் நிறைவுற்ற பின்னர் ருசி அறியும் சுவை உணர்வு பிறர்க்கு ஆம் உட்கருவிகளும் புற உறுப்புகளும் நன்கு அமைகின்றன. இது இரண்டாவது அறிவாக கூறப்படும். இது தாவர இன பிறவிக்கு அடுத்தாற்போல் நம் ஆன்மாவை சூழ்ந்த உடல் உருவமாகும். பரிசொடு சுவை சேர் புலனது பொருந்தோம். தயவு தயவு ஜனவரி இருபத்தி ரெண்டு நாளந்தாதி சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி. பொருந்தும் ஈரறிவு உடம்புகள் பலவாம், பொருந்தும் ஈரறி உடம்புகள் பலவாம். உயிர் என்னும் ஆன்மா ஓர் உடலில் புகுந்து பொருந்துவது உண்மை அல்ல. உயிர் என்னும் ஆன்மா ஓர் உடலில் புகுந்து பொருந்துவது உண்மை அல்ல. ஆன்மாவின் மீதுதான் தேகம் தோன்றி வளர்வதே உண்மை. ஆன்மாவின் மீதுதான் தேகம் தோன்றி வளர்வதே உண்மை. உயிர்மேல் உடல் வந்து ஒன்றுவது இயல்பே என்பர். எனவே நமது ஆன்மாவை இரண்டாம் நிலையில் ஈரறிவு தேகங்கள் வந்து வந்து சூழ்ந்தனவாம். தயவு தயவு ஜனவரி இருபத்தி மூன்று சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி சுவாமி சரவணானந்தா. ஆம் அவை சங்கினத்து அப்பண்பு ஏற்கோ, ஆம் அவை சங்கினத்து அப்பண்பு ஏற்கும். சங்கு உள்வளர் பூச்சி, நத்தை, நீர்வாழ் சிற்றுயிர்கள் முதலியவற்றில் பரிசமும் சுவையும் ஆகிய இரு புலன் உணர்வு அனுபவம் ஆன்மாவுக்கு கிடைக்கப் பெறுகின்றது. இது நிறைவேறிய பின்னர்தான் அடுத்த உயர்வான பிறப்பு தேகம் வந்து சாரும். ஆம் அவை சங்கினத்து அப்பண்பேற்கும். தயவு.
தயவு நாளந்தாதி ஜனவரி இருபத்தி நான்கு. சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி. ஏற்கும் மூவறிவு எறும்புரு முதலா, ஏற்கும் மூவறிவு எறும்புரு முதலா. ஈரறிவனுபவம் நிரம்பிய ஆன்மாவுக்கு பின்னர் மூன்றாம் அறிவு வளர்ச்சி வர வேண்டி அதற்கான தேகம் தோற்றுவிக்கப்படுகின்றது. அத்தேகம் எறும்பு, கரையான், புழு, பூச்சி முதலியனவாம். ஈரறிவு அனுபவம் நிரம்பிய ஆன்மாவுக்கு பின்னர் மூன்றாம் அறிவு வளர்ச்சி பெற வேண்டி அதற்கான தேகம் தோற்றுவிக்கப்படுகின்றது. அத்தேகம் எறும்பு, கரையான், புழு, பூச்சி முதலியனவாம். ஏற்கும் மூவறிவு எறும்புரு முதலாம். தயவு நாளந்தாதி ஜனவரி இருபத்தி ஐந்து. சுத்த சன்மார்க்க உண்மை விளக்க நாளந்தாதி. உருவதில் மூன்றாம் புலன் மனம் ஆகும். உருவதில் மூன்றாம் புலன் மனம் ஆகும், மனம் ஆகும். அந்த எறும்பாதி உடல்களில் வாழ வந்த ஆன்மாவுக்கு மூன்றாவது புலன் தோன்றி வளர்ந்து நிறைவு பெறுகின்றதாம். அந்த மூன்றாம் புலன் மனம், அதாவது வாசனை என்ப. அப்பிறவிகளில் கந்தம் ஏற்கும் அக உறுப்புக்கள் தோன்றி செயல்படுகின்றன. முன் இரண்டோடு முப்புலன் அனுபவமும் வந்து சேரும். உருவதில் மூன்றாம் புலன் மனம் ஆகும். தயவு.